Hi friends, நான் உங்கள் விஜி ராஜகோபாலன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Viji's Blah Blah channel. இதில் வந்து என்ன டாபிக் பேச போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சந்தோஷம் நம்ம கையில். ஸோ இன்றைக்கி வந்து POLICE INTUITION அப்படின்ற ஒரு தலைப்பை பற்றி நான் பேச போகிறேன். அதில் ஒரு சினிமா காட்சி ப்ளஸ் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டையுமே சேர்த்து சொல்ல போகிறேன். முதல்ல சினிமா வந்துட்டு the train அப்படின்னு மம்முட்டி நடித்த படம். அது வந்து என்ன கதை அப்படின்னா, டூ தௌசண்ட் சிக்ஸில் பாம்பேயில் ட்ரெயின் பிளாஸ்ட் அப்படியே கண்டினியூஸாக நடந்தது தெரியுமா? சபர்பன் வண்டியில் ஒரு ஒரு ஸ்டேஷனில் வந்துட்டு பாம் பிளாஸ்ட் வந்து அப்படியே six six one six five six eight six ten six eleven அந்த மாதிரி அப்படியே வரிசையாக வெடிச்சது ஒரு லெவன் மினிட்ஸ்க்கு. ஸோ அந்த கதையை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். அதை இன்ஸ்பயர் ஆகி தான் அந்த சினிமா எடுத்திருக்காங்க. அதில் போலீஸ் ஆஃபீஸராக வராரு மம்முட்டி. ஸோ அவர் வந்து அவரை எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக என்ன இவன் சும்மா வேலை வேலைன்னு பண்ணிட்டு இருக்கான், ஃபேமிலியை பார்க்க மாட்டேங்கிறான். பாஸே திட்டுவார், டேய் இன்றைக்கி உன்னோட பொண்ணோட பர்த்டே, நீ போ வீட்டுக்கு, உன் லீவில் போக சொன்னால் கூட போக மாட்டியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கேலியும் செய்வாங்க. ஸோ இவரை யாரும் நம்பவும் மாட்டாங்க டக்குன்னு. இவர் என்ன பண்ணுறாரு, தாதரில் ஸ்டேஷனில் நின்றுட்டுருப்பார். அப்போ வந்து ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுட்டு ஒரு பையன் தாடி வச்சுட்டு இருப்பான். அவன் அவனோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தா கொஞ்சம் சஸ்பீஷியஸாக இருக்கும் மம்முட்டிக்கு. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, அவனை வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவனுக்கும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சு போயிடுது, ஏதோ ஏதோ ஒரு ஆள் வந்து நம்மளை வாட்ச் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவன் எப்படி எப்படியோ எஸ்கேப் பண்ண பார்ப்பான். பட் அவர் பின்னாடியே போய் பார்த்துட்டு இருப்பார். இன்னும் சந்தேகம் தான் வலுக்கும் அவருக்கு. நடுவில் நடுவில் அந்த நம்ம அவரோட ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் கூப்பிட்டு இந்த ஃபோனை ட்ரேஸ் பண்ணுங்கள், இது என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு ஏதோ ஒரு ஹெல்ப் வாங்கிட்டே இருப்பார். அவனை ஆனால் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பார். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு வேண்டா வெறுப்பாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவர் என்ன எப்போ பார்த்தாலும் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கேட்கும்போது, சார் இந்த மாதிரி யாரையோ ஃபாலோ பண்ண சொல்கிறாரு சார் அப்படிம்பாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த ப்ளூ ஷர்ட்டை பிடிச்சிருவார் அவர். பிடிச்சி இவங்கள்ட்ட ஒப்படைச்சு இன்ட்ராகேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வேறு ஏதோ ஒரு முக்கியமான வேலையை போகும்போது அவங்க அவனோட ஆன்சர்ஸில் வந்து இவங்க கன்வின்ஸ் ஆகி இன்ஜினியரிங் படிக்கிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொன்னோடனே அவனை இவருக்கு தெரியாமையே வெளில விட்டுருவாங்க. இவரோட இன்ட்யூஷன் வந்துட்டு கரெக்ட். ஆக்சுவலாக அந்த ப்ளூ ஷர்ட்டு தான் வந்துட்டு ஒரு பாம்பு வைக்கிற ஆள். ஸோ அவனை விட்டோடனே திட்டுவார் வந்து, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அவங்க எல்லாம் ஒரு மாதிரி கேலியாக இருப்பாங்க. ஸோ கடைசியில் அவனை திருப்பியும் வந்து பார்த்துடுவார். பார்த்துட்டு அவன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு அவங்க ஃபஸ்ட்டு சீன்லேயே வந்து அவங்க நாலு பேர் சேர்ந்து வரதை காமிப்பாங்க. ஒரு போட்டில் வந்து இறங்குவாங்க பாம்பேயில் ஏர்லி மார்னிங். அப்போ அந்த போட்மேன் வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக அவங்கள்ட்ட நீங்கள் பாம்பேயில் மியூசியத்தை பாருங்கள், அதை பாருங்கள், இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருப்பான்.
சரி சரின்னு தலையாட்டிட்டு மூணு பேர் முன்னாடி போயிடுவாங்க. அந்த போட்மேன் பார்த்துட்டே இருக்கும்போது பின்னாடி ஒருத்தன் வந்து அவனை ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த நாலு பேரும் தான் ஒரு ஒரு இடத்துல வந்து வைக்க போகிறாங்க. அந்த இன்னும் மீதி கதைகள்லாம் வந்துட்டு அந்தந்த ஒரு ஒரு பேசஞ்சரோட கதை, அந்த எங்கே அந்த பேக்கை வைக்கிறானோ அடியில் அந்த பேசஞ்சர்ஸோட முன் கதையை சொல்லுவாங்க. சும்மா கொஞ்சம் நேரம் அதில் அந்த மலையாளம் ஆக்டர், இன்னும் நிறைய பேர், நிறைய ஸ்டார் பட்டாளமே நடிச்சிருக்கு. கடைசியில் பார்த்தா அந்த பையனை திருப்பி பிடிச்சிடுவான் அவன், ஹீரோ பிடிச்சிடுவார். பிடிச்சிட்டு அவர்கிட்டேருந்து இது பண்ணி ஏதோ ஒன்று இவன் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சோடனே நேரம் மைக்கில் போய் அனௌன்ஸ் பண்ணி இவரே வந்து தாதர் ஸ்டேஷனோட இது அங்கே இருக்கிற மக்களெல்லாம் இவாக்குவேட் பண்ணிவிடுவார். பட் ஸ்டில் வந்து ட்ரெயினில் இருக்கிறது ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? இத்தனை நேரம் வந்து மம்முட்டி சொன்னதை இவங்க நம்பி, அந்த இன்ட்யூஷனை நம்பி இவங்க எல்லாம் முன்னாடியே ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா மேபி அந்த ட்ரெயின் பிளாஸ்டே அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதான் சொல்கிறது, இன்டூ கடைசியில் அவனை சுடும்போது கரெக்டாக அவன் ப்ரெஸ்ஸும் பண்ணிவிடுவான். ஸோ ட்ரெயின்ஸு வெடிச்சிரும், எல்லா இடத்துலையுமே வெடிச்சிரும். ஸோ அதான் இன்ட்யூஷனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரணும் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் அப்படின்லான்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி நிறையா நடந்திருக்கும், நடந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும். பட் அதுக்காக நான் அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க, தயங்க மாட்டாங்க. அடுத்த வாட்டியும் இன்ட்யூஷன் வரும்போது they will follow. இப்போ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நான் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பாஸ் கூப்பிட்டு சொல்கிறாரு, ஒரு ஒரு லேடி அக்யூஸ்ட் வந்து பழைய அக்யூஸ்டு, பழைய கேஸோட அக்யூஸ்டு பெயிலில் இருக்காங்க. அவங்க வந்துட்டு வேற ஒரு கேஸ்க்காக மதுரை கோர்ட்டில் வந்து பத்து பத்து மணிக்கு வந்து சைன் பண்ணுவாங்க எவ்ரி தேர்ஸ்டே. அப்போ வந்துட்டு எங்கள் கேஸில் வந்து அவங்களுக்கு பெயில் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வருவாங்கன்ற இன்ஃபர்மேஷன் இருக்குது, நீங்கள் போய் அவளை ரீஅரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் இன்னொரு எஸ்ஐயும் சொல்லிவிட்டு மதுரைக்கு போனோம். மதுரையில் போய் அவர் பக்கத்து ஹோட்டலில் தங்கியிருந்தார், நான் இங்கே தங்கியிருந்தேன். காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் நான் ரெடி ஆகிட்டு கீழே ரிசப்ஷனில் வந்து உட்காந்துட்ருக்கேன். அவர் வர லேட் பண்ணுறேன், ஏன்னா பத்து மணிக்கு சைன் பண்ண வருவாங்க அவங்க. வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன், அவர் வரவே இல்லை. சரின்னு அப்புறம் லேட்டாக வந்தோடனே நான் சொன்னேன், என்ன இவ்வளோ லேட்டாக வந்துட்டீங்கன்னு. இல்லை மேடம் அதெல்லாம் போக மாட்டாங்க, don't worry அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கோர்ட்டுக்கு போகிறோம். மதுரை கோர்ட்டில் வந்து எனக்கு எப்போவே எனக்கு ஒரு மாதிரி இடிச்சிட்டே இருந்தது, என்னடா இது லேட்டாக போகிறோமே, மிஸ் ஆகிட போகிறதே, மிஸ் ஆகிட. ஸோ படியில் அந்த மதுரை கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய க்ரௌட்ஸ் ஏறி இறங்கிட்டே இருப்பாங்க, எக்கச்சக்க பேர் இருப்பாங்க. ஸோ நான் ஏறும்போது எவ்வளோ பேர் இருக்காங்க, வேறு யாரையும் எனக்கு கவனிக்க தோணல. ஒரே ஒரு பொண்ணு, cream colour top, red colour bottom, கோர முடி, ஸ்ட்ரெயிட் முடி. அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு வந்து ஒரு some somehow I I felt like noticing her details. So அதுக்கப்புறம் வந்துட்டு கோர்ட்டுக்கு போயிட்டோம். கோர்ட்டுக்கு போனால் கையெழுத்து போட்டு போய் பத்து நிமிஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ க சும்மா டக்குன்னு எனக்கு தோணிச்சு. அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் கிட்ட கேட்டேன், cream top and red bottom போட்டிருந்தாங்களா அவங்கன்னு கேட்டோன்னே, ஆமாம் மேடம் அப்படின்ட்டார் அவர். எஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கோர்ட்டு ஃபுல்லாக தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், அவங்க கிடைக்கவே இல்லை. ஸோ ரொம்ப இதுவாகிட்டு எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், அந்த மாதிரி சார் மிஸ் பண்ணிட்டோம் அவங்களன்னு. கற்று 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 கத்துன்னு கத்துறாரு அவர். ஒரு சின்ன வேலை அது கூட உங்களால் பண்ண முடியலையா? நான் சொன்னேன் சார் எஸ்ஐ கொஞ்சம் லேட்டாக. அதெல்லாம் கிடையாது, நீங்கள் எஸ்ஐயை கண்ட்ரோல் கூட பண்ண முடியலன்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு ஆஃபீஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டு விட்டார். சரி நாங்கள் என்ன பண்ணோம், திருப்பியும் பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் ரெண்டு பஸ்ஸு ஏற்கனவே அவங்க வந்து ஆக்சுவலாக தூத்துக்குடியிலேருந்து வந்து மதுரையில் வந்து சைன் பண்ணுறாங்க. ஸோ தூத்துக்குடி பஸ் என்னென்னலாம் போயிருக்குன்னு பார்த்தா ரெண்டு பஸ் ஏற்கனவே they left for தூத்துக்குடின்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டில் இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், நேராக மாட்டுத்தாவணின்னு ஒரு இடத்துல அந்த ஸ்டேஷன் இருக்குது, அங்கே போயிட்டு நாங்கள் சோன் சோன்னு சொல்லிவிட்டு we just வயர்லெஸில் வந்து அந்த எல்லையில் இருக்கிற மதுரை எல்லையில் தூத்துக்குடியின் பஸ் எல்லாம் போகிற வழியில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு ஃபோன் ஃபோனில் வயர்லெஸில் ஆக்சுவலாக ஸ்டேட் போலீஸில் அதை மைக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்து ரெண்டு பஸ்ஸையும் நிறுத்தி உடனே சோதனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். சொல்லிவிட்டு நாங்கள் அவங்கள thank பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். டக்குன்னு ஃபோன் வருது, வந்து இந்த மாதிரி ரெண்டு பஸ்லேயும் பார்த்தாச்சு, ரெண்டு ரெண்டுலேயுமே அந்த பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எஸ்பி திட்டின இதில் வந்து நான் அவரை ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எஸ்ஐயை நீங்கள் லேட்டாக வந்ததுனால தான் இப்படி ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கச்சு. சரி வாங்க மேடம், தான் ரெண்டு பஸ்ஸில் இல்லை, நம்ம பஸ் ஸ்டாப் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். பஸ் ஸ்டாண்டில் போய் அப்படியே பார்த்து சுற்றி பார்த்துட்டே இருக்கோம். ஒரு பஸ் மட்டும் மதுரை பஸ் வந்து நின்றுட்டே இருக்குது, என்ஜின் ஆன் ஆகி நின்றுட்டே இருக்குது. நாங்கள் நின்றுட்டே இருக்கோம். நாங்களும் அந்த பஸ்ஸை வந்து ஏறுங்கம்மா ஏறுங்கம்மான்னு இந்த டிரைவர் சொல்கிறாரு. இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நின்றுட்டே இருக்கோம். சரி மூவ் பண்ண ஆரம்பிச்சு, பஸ் மூவ் பண்ண ஆரம்பித்த உடனே எங்கேருந்தோ ஓடி வராங்க அவங்க. ஒரு க்ரீம் கலர் டாப்பு, அதே அதே பொண்ணு அதே ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அவங்க டக்குன்னு இப்போ மூவ் பண்ணுற பஸ்ஸில் ஏறிட்டாங்க. ஏறி அந்த முன் படிக்கட்டில் ஏறி டக்குன்னு இதில் அந்த ஃப்ரண்ட் சீட்லேயே உட்காந்துட்டாங்க. ஸோ நான் கடகடன்னு நானும் படியில் ஏறிட்டேன். படியில் ஏறி நான் படியிலே நின்று அந்த டிரைவர்கிட்ட ஒரு நிமிஷம் இல்லைங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஆஸ்டர் என்ன பேர் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் கற்பனை பேர் சொல்கிறேன். இப்போ அக்யூஸ்டு பேர் வந்து கீதான்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இல்லை ஒரு நிமிஷம் அப்படி யோசிச்சுட்டு சீதா அப்படின்னாங்க.
அப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, இறங்குங்கம்மா பஸ் விட்டு இறங்குங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி ஒரு எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி எங்களுக்கு அமைஞ்சது. ஸோ இந்த இன்ட்யூஷன் சொல்லியிருக்கலன்னு வைங்களேன், இவ்வளோ நோட் பண்ணு அப்படின்னு என் மைண்டில் ஏதோ ஒரு சுவிட்ச் ஆன் ஆகிருக்கு. இல்லைன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் நான் நோட் பண்ணி, ஏன்னா எங்களுக்கு ஃபோட்டோவும் கிடையாது, வேறு எந்த டீட்டெயிலும் கிடையாது, டிஸ்கிரிப்ஷனும் கிடையாது, ஃபோட்டோவும் கிடையாது. Just case number, case details, என்ன ஃப்ராட் பண்ணாங்க அவங்கன்ற டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி சொன்னோடனே he was very happy. அந்த டிப் உடனே ரிவார்டு வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டார். அந்த டிபார்ட்மெண்ட்லலாம் ரிவார்டெல்லாம் சட்டுன்னு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அது எக்ஸ்பெண்டிச்சர் டிபார்ட்மெண்ட்டு. இப்போ நான் என்னோடய பேரண்ட் டிபார்ட்மெண்ட்டு கஸ்டம்ஸ் ஜிஎஸ்டி இதுலலாம் வந்து பெரிய கேஸ் எல்லாம் பிடிச்சா க்ரோர் கணக்கில் வரும் டியூட்டியே. டியூட்டி க்ரோர்ஸ் கணக்கில் வந்ததுன்னா அதில் ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் ரிவார்டாக கொடுப்பாங்க. ஃபைவ் ரிஸ்க் இல்லாமல் இருந்ததுன்னா ஃபைவ் பர்சன்ட்டு, ரொம்ப ரிஸ்க்கை எடுத்து பண்ணினாங்கன்னா அதுக்கு டென் பர்சன்ட் கொடுப்பாங்க ரிவார்டு. அது ரியலைஸ் ஆகணும். ஸோ ஆனால் இங்கே வந்து எக்ஸ்பெண்டிச்சர் இது இந்த நீங்கள் பிடிச்ச மேட்டர்லேருந்தே வந்து அந்த வேல்யூலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க ரிவார்டு. பட் இந்த மாதிரி என்சிபி இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ்லலாம் வந்து கவர்மெண்ட்டே கொடுக்கறது. ஸோ அதை சட்டுன்னு கொடுக்க மாட்டாங்க. அதில் தேவர் ஹாப்பி அண்டு அவங்க வந்து ரிவார்டும் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த இன்ட்யூஷன் எவ்வளோ it plays a very good role அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக இது சொன்னேன். இன்னொரு கேஸும் நான் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக இடி இடி ஆஃபீஸரின் பார்வையில்னு ஒரு என்சிபி எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி மிஸ்டர் விஸ்வநாதன் பேசியிருப்பார். அதில் வீணை கேஸ் எப்படி பிடிப்பார், அதுவும் இன்ட்யூஷனில் தான் பிடிச்சார் அவர். அவர் பாட்டுக்கு ஸ்கூட்டரில் வீட்டுக்கு லஞ்சுக்கு போயின்னு இருக்காரு. அப்போ வந்து வீணை கிரேட்டை எடுத்துக்கிட்டு ஒரு லோக்கல் பசங்க மாதிரி இருக்கவங்க டாக்ஸியில் சைதாப்பேட்டில் டுவர்ட்ஸ் ஏர்போர்ட் போகிறாங்க. ஸோ இவருக்கு வந்து இது என்ன சம்மந்தமே இல்லை இந்த பசங்களுக்கும் வீணைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு he sent a team to airport to check it. பார்த்தா அதில் வந்து நார்காட்டிக்ஸ் ஹெராயின் இருந்தது. ஸோ அவரோட அந்த இன்ட்யூஷன் தான். ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த ஆர்கனைசேஷனில் இன்ட்யூஷன் சொல்கிறத கேட்குறது ரொம்ப முக்கியங்கிறது இதுலேருந்து தெரியறது. I hope you all enjoyed. Thank you so much. உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜய் ராஜகோபாலன்.